அரைக்கீரை சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. சின்ன குழந்தைகள்லாம் கீரை சாப்பிடாது. சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பருப்பு போட்டு சாம்பார் வச்சு கொடுங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே கீரை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு குக்கரில் பருப்பு, ரேஷன் பருப்புங்க, முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டுங்க எல்லாம் போட்டு நம்ம ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிடணும். கொஞ்சம் கருவேப்பிலை தழையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூளுங்க போட்டு முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கீரை வந்து நம்ம அப்புறமா தான் ஆட் பண்ணணும். எப்பவுமே போட்டேன்னா கலர் சேஞ்ச் ஆயிருங்க, குழம்பு டேஸ்ட்டும் இருக்காது, கடுத்து கிடக்கும். அதனால் ஒரு நாலு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிடலாம் பருப்பை. நாலு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ மண் கடாயில் தான் பண்ண போகிறேன். கீரையை நம்ம கழுவி கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அவிச்சு எடுத்துக்கிடலாங்க. இங்கே குக்கரை ஓப்பன் பண்ணி குக்கர்லேயே போட்டும் பண்ணலாம். குக்கர்லேயே போட்டு அது கூட நம்ம வேக வச்சு பருப்பு கூட போட்டு வேக வச்சு நம்ம சாம்பார் வைக்கணும்னா வைக்கலாம். தனியாக வேக வச்சும் வைக்கலாங்க. வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு வெங்காயம் போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக தேங்காங்க, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு இதை கொஞ்சம் குறை குறைப்பாட்டு அரைச்சி ஊற்றிக்கணும் நம்ம சாம்பாரில். சாம்பாருக்கு வந்து மையாக அரைக்கக்கூடாது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி நம்ம கீரை விட போட்டு வேக விட்டுக்கணுங்க. வெறும் சாம்பார் தூள் போட்டு பண்ணதாக இருந்தாலும் பண்ணலாம். வர மிளகாத்தூள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக மிக்சி சாரை அலம்பி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி வந்து கீரை சாம்பாருக்கு ரொம்ப கரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சமாக லைட்டாக தான் கரைக்கணும். தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் போட்டு லைட்டாட்டு நம்ம புளி கரைச்சி ஊற்றணுங்க. இப்போ பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு பருப்பு அது கூட ஆட் பண்ணிடணுங்க. புளி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஆட் பண்ணி நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிடலாம். தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதிக்க விட்டு நம்ம ஒரு தாளிசம் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே கட்டியாக வேணும்னா தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க. இது நான் சாப் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு பண்ணியிருக்கேன். கட்டியாக பிடிக்கும்னா கட்டியாட்டு வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க தாளிச்சத்துக்கு. கருவேப்பிலையும் போட்டு தாளித்து ஊற்றினீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு அரைக்கீரை சாம்பார் வச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு தட்டு சோறு சாப்பிட்றவங்க ரெண்டு தட்டு சோறு சாப்பிடுவாங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவி அப்படியே சேவ் பண்ணி சாப்பிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.